இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம், கன அளவுடைய விகிதம் எனக்கு எவ்வளவு வருது? 4:9. கன அளவுடைய விகிதம் எவ்வளோ? 4:9. இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல 2 மடங்கு. ஓகேவா? இரண்டாவது கூம்பின் உயரம் இருக்குமா? முதல் கூம்பின் உயரத்தை போல 2 மடங்கா? அப்ப இங்க 1ன்னு நினைச்சா எவ்வளவு இருக்கும்? 2ஆக இருக்கும். ஓகேவா? இது முதல் கூம்பு, இது இரண்டாவது கூம்பு. அப்ப இரண்டாவது கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல 2 மடங்கு. அப்ப உயரம் 1:2. இப்ப என்ன கொஸ்டின்? ஆரம். இப்ப ஆரத்தோட விகிதம் என்ன வரும் பார்க்க போறோம். இப்ப ஆரம் கண்டுபிடி, ஆரம் எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கிராஸ் பெருக்குங்க. 4 2 8 is to, அடுத்து இங்க பெருக்குனா 1 is to 1 9 பெருக்குனா 9. அப்ப 8:9 வரும். இதை வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும். ஓகே, வர்க்க மூலம் எப்படி கண்டுபிடிக்க போறோம்? 8. இதை வர்க்க மூலம் கண்டுபிடிச்சிடும். 4 2 8. அப்ப 4 வெளியெடுத்தா 2, அப்ப 2 √2, 9 வெளியெடுத்தா 3. அப்ப ஆன்சர் வந்து 2 √2 is to 3. So இந்த மாதிரி கூம்புகள் கன அளவும் உயரம் கொடுத்து ஆரம் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஸை பெருக்குங்க, பெருக்கிட்டு வர்க்க மூலம் கண்டுபிடிங்க.